தமிழ்குமரனை மீண்டும் இளைஞரணி தலைவராக்கத்தான் ஜி கே மணி இவ்வளவு பிரச்சனையை பண்ணியிருக்காருன்னு வெட்ட வெளிச்சமா பலருக்கும் இப்ப தெரிஞ்சிருக்குங்க. ஒன், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெண்ணாகரம் தொகுதியில முதலமைச்சர் வேட்பாளராக சட்டமன்ற தேர்தலப்ப ஜி கே மணி, தமிழ்குமரன் இவங்களாலதான் தோற்கடிக்கப்படுகிறாரு நம்ம அன்புமணி அண்ணா. டூ, அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி எலெக்ஷன், இதே ஜி கே மணி, தமிழ்குமரன் இவங்களாலதான் தோற்கடிக்கப்படுகிறாரு நம்ம அன்புமணி அண்ணா. த்ரீ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன், இதே ஜி கே மணி, தமிழ்குமரன் இவங்களாலதான் தோற்கடிக்கப்படுறாங்க நம்ம சௌமியா அண்ணியும். என்னடா இது, ஏன் நம்ம கட்சியில நல்ல கொள்கைகள் திட்டங்கள் இருந்தும் ஏன் இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் தொடர்ந்து தோல்வின்னு அன்புமணி அண்ணா முழுமையா விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து இது எல்லாத்துக்கும் காரணம் ஜி கே மணி தான். அப்படி தெரிஞ்சதுனாலதான் இந்த ஜி கே மணி வகையறாவை முழுமையா ரிஜெக்ட் பண்ணாரு. இதை தாங்க முடியாம ஜி கே மணி அப்பா மகனை பிரிச்சு கட்சியை உடைச்சி ஒரே குடும்பமா இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்குள்ளேயே சண்டை பண்ணிக்கிற அளவுக்கு இந்த ஆபத்தான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணது இதே ஜி கே மணி தாங்க. இந்த கட்சிக்கு ஜி கே மணி வர்றதுக்கு முன்னாடி முன்னால வன்னியர் சங்கத்துல இருந்த எத்தனையோ பேர் தங்களுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணவங்க பல பேர் வாடகை வீட்டுலதான் இன்னி வரைக்கும் குடியிருக்கிறாங்க. அதே போல மருத்துவர் ஐயா அறிவிச்ச எல்லா போராட்டத்திலையும் கலந்துகிட்டு இளம் வயசுலயே ஜெயிலுக்கு போனவங்க எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கைய பத்து வருஷம் லேட்டா தொடங்கி இன்னி வரைக்கும் தினக்கூலியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஜி கே மணி மட்டும் இன்னைக்கு தனி பிளைட் வாங்குற அளவுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டி எப்படிங்க வந்தது? மருத்துவர் ஐயா பின்னாடி நிக்கிறவங்க மேல எனக்கு துளி கூட வருத்தம் இல்லைங்க. ஏன்னா மருத்துவர் ஐயா தான் நமக்கு அடையாளத்தை கொடுத்தவர். இந்த பதவி வெறி இருக்கிற ஜி கே மணி, தமிழ்குமரன் பின்னாடி இருக்கிறவங்கள நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ஜி கே மணியோடைய உண்மை தன்மை பல பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் வெளியில சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. அப்ப முதல் முதல்ல இவர் பேர் சொல்லி வீடியோ பேசி வெளியிட்டேன் நானு. அப்புறம் தர்மபுரியின் மண்ணின் மைந்தர், மூத்த முன்னோடி, முன்னாள் எம்எல்ஏ, உழவர் பேரியக்க செயலாளர் வேலுசாமி அண்ணன் அக்கு வேற ஆணி வேற ஜி கே மணியோடைய துரோகத்தை மேடையில பேசினாருங்க. அப்படி பேசினதுக்காக வேலுசாமி அண்ணனுக்கு நன்றிங்க. இப்ப நான் சப்ஜெக்டுக்கு வரேங்க. நான் கட்சி பதவி மேலையும் தேர்தல்ல நின்னு ஜெயிக்கிற பதவி மேலையும் ஆசைப்பட்டது இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஜி கே மணியோ தமிழ் குமரனோ எந்த தொகுதி நின்னாலும் சரிங்க, அவங்கள எதிர்த்து போட்டியிட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு இந்த வீடியோ மூலமா அன்புமணி அண்ணன் கிட்டையும் சௌமியா அண்ணி கிட்டையும் தருமபுரி மாவட்ட பாட்டாளி சொந்தங்கள் கிட்டையும் உரிமையோட கேக்குறேங்க.
ஏன்னா எந்த மண்ணுல அன்புமணி அண்ணனையும் சௌமியா அண்ணியையும் தோற்கடிச்சாங்களோ அதே மண்ணுல இவங்களை தோற்கடிச்சு வெற்றி பெற்று காமிக்கிறேன். சப்போஸ் ஜி கே மணியும் தமிழ்குமரனும் தேர்தல்ல நிக்கலாம், நானும் தேர்தல்ல நிக்கலைங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் நான் ஏதோ இந்த வீடியோ மூலமா எம்எல்ஏ சீட் கேட்கறேன்னு தானே நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. துரோகத்திற்கு பதிலடி கொடுக்க வன்னிய தெய்வம் திரௌபதி அம்மனின் ஆசியோட பேசுறேங்க. நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.